அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரண்டி ஆம்லேட்டுங்க. ரொம்ப சூப்பராக காரசாரமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒயிட் ரைஸோட கூட அப்படி நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கரண்டி ஆம்லேட். ரசம் சாதம், சாம்பார் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸோடய வச்சு சாப்பிட்லாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to my channel cook for my chellam. ஒரு தடுக்கா பேன் எடுத்துக்கோங்க. தாராளமாக ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை, மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி இதில் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு அது நல்லா வதங்கட்டும். அடுப்பை சிம்லேயே இருக்கட்டும். இப்போது ஒரு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு அதையும் வதக்கி விடுங்க. இதில் 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நான் ஏற்கனவே ஒரு முட்டையை பெப்பர் உப்பு போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கிறேன். அடித்து வச்சுட்டு இதில் இப்போ ஊற்றிடலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். வச்சுட்டு கரண்டி வச்சுட்டு லைட்டாக ஓரங்களில் இப்படி இப்படி எடுத்து விடுங்க பொறுமையாக. அப்புறம் ஓரளவுக்கு எல்லாமே முட்டை மேல் பகுதி வெந்ததுக்கப்புறம் பொறுமையாக திருப்பி போடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கரண்டி ஆம்லேட் தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.